எனக்கா பிரியா எழுந்துக்கலையா இன்னும்?
அந்த அம்மாக்கு டயர்டு, இன்னும் தூங்கின்னு இருக்கிறாங்க.
பின்ன நேற்று கொஞ்சம் நஞ்சம் ஆட்டமா போட்டாங்க பீச்ல எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு. பாருங்க, அர்ச்சனா கூட இன்னும் எழுந்து வரல.
ஆமாம்மா, அதுவும் சரிதான். பார்வதி நேற்று நைட்டே ஊர் கிளம்பிச்சுல?
ஆமாக்கா, எல்லாரும் நேற்று நைட்டு கிளம்பிட்டாங்க. லோகு மாப்பிள்ளைக்கு வேற இன்னில இருந்து chennai யில வேலை இல்லை, அதனாலதான் நேத்தே போயிட்டாங்க எல்லாரும்.
சரிதாம்மா சரிதான்.
சரோக்கா, உங்களுக்கு வீட்டில் வேலை எல்லாம் முடிஞ்சதும் கொஞ்சம் வீட்டு பக்கம் வரீங்களா?
வரம்மா, என்ன விஷயம்?
அது வேற ஒன்றும் இல்லைக்கா, அடுத்த மாதம் நம்ம மணிமேகலைக்கு நிச்சயதார்த்தம் வச்சிருக்கிறோம்ல, அதனால நீங்க கேலண்டர்ல பார்த்து எந்த நாள் நல்லா இருக்குன்னு பார்த்து கொஞ்சம் சொல்லுங்க. நம்ம அந்த நாள்லயே போயிட்டு என்கேஜ்மெண்ட்டுக்கு ரிங்கெல்லாம் எடுத்துட்டு வந்துடலாம், அப்படியே புடவையும் எடுத்துட்டு வந்துடலாம், அதுக்காக தான்.
அதுக்கு என்னம்மா, தாராளமாக பார்த்து சொல்கிறேன். ஒரு ஒன்பது மணிக்கா வந்துடுறேன்னா.
ஆ சரிங்கக்கா, ரொம்ப சந்தோஷம்க்கா. சரிங்கக்கா, கடற்கடன்னு பெருக்கிட்டு கோலத்தை போட்டுட்டு உள்ள போயிடலாம். அர்ச்சனா வீட்டுக்கும் சேர்த்து நானே கோலத்தை போட்டுறேன்.
சரி ஷில்பா.
என்ன கிளவி காலங்காத்தாலே பல்ல காமிச்சின்னு உட்காந்துன்னு கிடக்குது. ஒருவேளை நேற்று பாண்டிச்சேரியில அடிச்ச சரக்கு இன்னும் தெரியலையோ நான் கேட்போம். என்ன பாட்டி காலையிலே பயங்கர குஷியில இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமாண்டியே, குஷியாக தான் இருக்கிறேன். என்ன இப்போ? ஆமாம், நீ நான் தூக்கு சட்டி தூக்கின்னு வந்துருக்கிற காலங்காத்தால.
பால்கார பெரியம்மா என்கிட்ட பால் கொடுத்துட்டு புஷ்பாக்கா கிட்டயும் பாலை கொடுக்க சொன்னாங்க. ஏன்னா புஷ்பாக்கா வீட்டுக்கு கதவு மூடி இருக்குதான், அதனால என்கிட்ட கொடுத்து கொடுக்க சொன்னாங்க. நீ இப்ப அதை விட நீ என்ன விஷயத்துக்காக இவ்வளவு சந்தோஷமாகற
இங்கே பாரு, நான் சொல்லுவேன், ஆனால் நீ யாருக்கிட்டே சொல்லக்கூடாது, சரியா?
பாரு. சரி சொல்ல மாட்டேன்னு சொல்லு.
இங்கே பாரு சூலியே, நீ என் ஃப்ரெண்டு ரோஸ்மேரியோட மருமகேங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் உன்கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறேன். ஆனால் நீ யார்கிட்டயாவது சொன்னேன்னு தெரிஞ்சதுன்னு வையே, உன் உள்ளாங்கண்ண நோண்டிடுவேன்.
இந்த மாதிரி கேள்வியா? எனக்கு ஒன்றும் உள்ளாங்க நல்லா கிடையாது. நீ என்ன விஷயம்னு சொல்லு. ஆ ரொம்ப ஓவரா பண்ணாத.
ஆ சொல்கிறேன் கேளு. இங்கே பாரு, அடுத்த மாதம் நான், உன் மாமியக்காரி ரோஸ்மேரி, அப்புறம் என் தங்கச்சி அலமேலு, நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து பிளான்னு போட்டு கோவா போகிறோம்.
என்ன கேள்வி சொன்ன? கோவா போறீங்களா?
ஏ கத்தாதிரியே, இந்த புஷ்பா காதுலெல்லாம் ஊந்துட்டு போறியே, அப்புறம் அவங்களும் கோவா கிளம்பி வந்துட போகிறாங்க. நாங்கள் மட்டும்தான் போவோம் கோவாக்கு.
ஏன் கோவாக்கு நீங்க மட்டும் தான் போகணும்னு எதனா எழுதி வச்சிருக்குதா என்ன? சரி அதெல்லாம் விடு. ஆமா கோவாலாம் எங்க இருக்குதுன்னு தெரியுமா? அங்க போய் நீ என்ன பண்ண போற?
ஏ எனக்கு தெரியாதானே, இந்த மும்பையில் தானே இருக்குது கோவாலாம்.
அட கொடுமையே, பாம்பேவையும் மும்பையையும் சேர்த்து மும்பைங்கிறிய நீ. அல்டிமேட் கேள்வி நீனே. சரி இப்ப அதை விடு. ஆமா அங்க போய் நீங்க என்ன பண்ண போறீங்க? அங்கெல்லாம் போகக்கூடாது நீங்களா?
ஏன் நாங்களாம் போகக்கூடாதே? நாங்களாம் போவோம். அங்கே போயிட்டு நான் வகை வகையான கூல்ட்ரிங்கெல்லாம் வாங்கி குடிப்பேன். ஜூஸ் எல்லாம் நிறைய விற்குமாமே, எல்லாத்தையும் வாங்கி குடிப்பேன் நான். அங்கே இளநீ எல்லாம் நல்லா இதமாக டேஸ்ட்டாக இருக்குமாமே, அதையும் வாங்கி குடிப்பேன். பீச்சில் போயிட்டு நீச்சலோட போட்டுக்கின்னு சுற்றி சுற்றி வருவேன், விளையாடுவேன், நான் வேணாலும் பண்ணுவேன். நீ வேணா பாரு, அங்கே போய் ஒரு கலக்கு கலக்கிறனா இல்லையான்னு பாரு.
காலம் கெட்டு போச்சு. நடத்து நடத்து நீ நடத்து, நீ என்ன வேணாலும் செய்வே. சிரிக்குது போறா. சரி சரி நீ போய் பல்ல வழக்கு, நான் போய் என் வேலையை பாக்குறேன்.
ஆ
பரவாயில்ல, நமக்கு கொடுத்த வேலையை நம்ம சிறப்பாக செஞ்சுட்டோம். சோத்த கிளறியாச்சு. அக்கா, அர்ச்சனாக்கா.
ஆ அந்த வரமா, ஒரே நிமிஷம் இது.
ஆ சரிக்கா, மெதுவாகவே வாங்க. சூப்பராக இருக்குல்ல இந்த புளி சாதம், வாசனையாக இருக்குதுப்பா.
எவ்வளோ ஃபுட்டுங்கெல்லாம் வந்தாலும் இந்த புளி சாதத்துக்கு உண்டான ஒரு மதிப்பு இன்னும் குறையவே இல்லை. அப்படியே அந்த உருளைக்கிழங்கு இதில் வச்சு ஒரு வாய் சாப்பிட்ருவோமா? வேணாம் வேணாம், பசங்களுக்கு சாப்பாடு கட்டிட்டு அதுக்கப்புறமா தின்னுவோம்.
சொல்லுடா, என்னத்துக்கு கூப்பிட்ட? சாதத்தை கிளறிட்ட போல, சூப்பர்மா.
இதுல என்னக்கா சூப்பர் இருக்குது? எல்லாத்தையும் செஞ்சது நீ தான். சும்மா நான் கிளறி மட்டும் தானே வச்சேன்.
சாதத்தை கிளறதுக்கும் ஒரு தனி பக்குவம் வேணும்டி. நீ எவ்வளவு அழகா சாதத்தை உடையாம கிளறிட்டு இருக்க பாரு, அது எவ்வளவு சூப்பர் தெரியுமா? அதுக்காக தான் சூப்பர்ன்னு.
பாரு, இப்படி ஒரு மேட்ரு இருக்கா? எனக்கு அதெல்லாம் தெரியாதுக்கா.
உனக்கே தெரியாம நீ நிறைய நல்ல விஷயங்களை பண்றடி நந்தினி.
தேங்க்ஸுக்கா. அக்கா குளிச்சிட்டியாக்கா நீனு?
குளிச்சுட்டு தாண்டி வந்திருக்கிறேன். ஏன் என்னை பார்த்தா குளிச்ச மாதிரி தெரியல அவனுக்கு?
ஆ தெரியுது தெரியுது. ஆனா சும்மா நின்று வாய் அடிச்சுக்கிட்டு இருக்கியே. மணி பாரு எட்டரையாவ போகுது. போய் உன் பசங்களெல்லாம் ரெடி பண்ணு, நான் சோத்தை கட்டுறேன்.
அட ஆமால, குளிச்சுக்கிட்டு இருக்குங்க ரெண்டும். சரிடி நீ பாத்துக்க என்ன, நான் போயிட்டு வந்துடுறேன். ஏ பின்னாடி இருக்கிறது ஸ்நாக்ஸ் பாக்ஸ் டி, அதுல எதுவும் வச்சிடாதே, அதுல பிஸ்கெட்டோ இல்லைன்னா ஃப்ரூட்ஸோ வச்சிடலாம்.
ஆ சரிக்கா தெரியும், நான் பாத்துக்கிறேன், நீ போ.
ஆ சரிடி. அஸ்வின், ஐஷோ குளிச்சிங்களா ரெண்டு பேரும் இல்லையா?
அடடடா, காலையில பொழுது விடிஞ்சிடக்கூடாது. இந்த குடும்ப ஸ்திரீங்கெல்லாம் காலைல சங்கு சக்கரத்தை கட்டிக்கிட்டு சுத்துவாங்க. என்னதே? ஐயா இல்ல இல்ல சங்கு சக்கரம் இல்ல, அது பேர் என்னது? ஆ வெறும் சக்கரம். சக்கரத்தை கட்டிட்டு சுத்துவாங்க. என்னமா சுத்தி சுத்தி வேலை செய்யறாங்க பாப்பா பாப்பா. ஒரு பக்கம் புருஷனை ரெடி பண்றாங்க, இன்னொரு பக்கம் புளியை ரெடி பண்றாங்க, இன்னொரு பக்கம் அடுப்பாங்கரையில சமைக்கவும் செய்யறாங்க. சே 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 உண்மையிலே கிரேட்டுப்பா அந்த குடும்ப பொம்பளைங்கெல்லாம். நாளை பின்ன நானும் சந்தோஷ கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படிதான் இருப்பேன் போல. குழந்தை குட்டியெல்லாம் வந்துருச்சுன்னா நானும் என் அக்கா மாதிரியே சுத்தி சுத்தி வேலை செய்யணும் போல. என் பசங்கெல்லாம் என்ன மாதிரியே இருக்கணும். சந்தோஷம் மாதிரி இருந்தது ஐயோ ரொம்ப கஷ்டம்.
ஏன் அலமேல உப்புமா நல்லா சுட சுட இருக்கும் போதே எடுத்து நாலு வாய் போட்டுக்க வேண்டியது தானே. எனக்கு உப்புமாலாம் ஒன்றும் வேணாக்கா, நீங்க சாப்பிடுங்க அமைதியா. என்னத்துக்கு அலமேலு வேணான்னு சொல்ற, சாப்பிடு. ஏங்கா இப்போ நான் உப்புமா சாப்பிட்றது தான் ரொம்ப முக்கியமா? ஆமா முக்கியம்தான். எவ்வளோ நல்லா இருக்குது தெரியுமா உப்புமா. நான் என் வாழ்க்கையிலேயே இந்த அளவுக்கு உப்புமாவே அழகா பண்ணதில்லை. பாத்தியா எந்த அளவுக்கு கடலப்பருப்பு, அந்த உளுத்தம் பருப்பு, இந்த வெங்காயம் எல்லாம் பொன்னிறமா வறுபட்டு இருக்குது பாத்தியா. சூப்பராக இருக்குது அலமேலு. சக்கரை தூவி துண்ணு. எனக்கு எதுவும் தேவையில்லக்கா, நீங்களே சாப்பிடுங்க. ஆ போ, எனக்கு நான் நான் சாப்பிட்றேன். கடலப்பருப்பெல்லாம் நல்லா நச்சுக்கு நச்சுக்குன்னு இருக்குது. அடுத்த டைம் நான் இது செய்யும் போது முந்திரி திராட்சை எல்லாம் போட்டு செய்ய போறேன். ஆ நீ செய்வக்கா, நீ யாரு? உப்புமால முந்திரி திராட்சை என்ன பாதாம் பிஸ்தாவெல்லாம் கூட போட்டு செய்வ. அந்த அளவுக்கு காசு வச்சிருக்கிறல்ல கையில, பணக்கார ஆள் தானே நீனு. ஐயா என்னதால மேலே பிரச்சனை உனக்கு? காலங்காத்தால குறுக்கால முறுக்கால நந்துன்னு கிடக்குற. உப்புமாவை துண்ணுன்னா துண்ண மாட்டுற. நான் முந்திரி திராட்சை போட்டு செய்ய போறேன்னா உனக்கு எங்கன்னு ஓவுதே, என்ன பிரச்சனை உனக்கு? என்ன பார்த்து பணக்காரி என்ன கேட்டுன்னு கிடக்குற? என்ன நீ என்ன நினைச்சிட்டு உன் மனசுல? இங்க பாருக்கா, எதுவும் தெரியாத மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காத. நம்ம கிட்ட இருக்கிற பணம் கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சிக்கிட்டே இருக்குது. நம்ம கிட்ட பணம் கொடுத்து உதவுறதுக்கெல்லாம் யாரும் ஆள் இல்லை, தெரியும்ல உனக்கு. பாண்டிச்சேரி அது இதுன்னு நல்லா போய் கூத்தரிச்சிட்டு வேற வந்தாச்சு. எனக்கு அடுத்தடுத்து என்ன பண்ண போறோம்னு ஒரே யோசனையா இருக்குது எனக்கு. இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்குதே, அதான் அந்த சௌந்தர்ய அம்மா இருக்குது இல்ல, அதுக்கு போனை போட்டு காசை கேட்டா கொடுக்க போதே. அக்கா, என்னக்கா விஷயம் புரியாம பேசிக்கிட்டு இருக்க? அந்த பொம்பளைக்கு நம்ம செஞ்சு கொடுத்த வேலைக்கு தான் அந்த பொம்பளை ஏற்கனவே நம்மளுக்கு போதுமான அளவுக்கு காசை கொடுத்துருச்சு, அளவுக்கு மீறியே கொடுத்துருச்சு. இதுக்கு மேல நம்ம கிட்ட அந்த பொம்பளை கிட்ட என்னன்னு சொல்லி போய் காசை கேட்கறது, என்னன்னு காசு கேட்கறதுன்னு கேக்குறேன். ஆ சரியா தான் சொல்ற. ஐயா என்ன அலமேலு என்ன குழப்பி விட்டுட்ட இப்ப நீ.
நான் குழப்பியெல்லாம் ஒன்றும் விடலைங்க்கா, நிஜத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். நம்ம கிட்ட இருக்கிற காசுக்கு மாதம் மாதம் ரோசம்மாக்கு வாடகை கொடுக்கணும், நம்ம வீட்டில் இருக்கிற செலவெல்லாம் பார்க்கணும், கரண்ட் பில்லை கட்டணும், தண்ணி பில்லு கட்டணும், அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. இருக்கிற காசையெல்லாம் இதுக்கே இழந்துட்டோன்னு வைங்க, நாளை பின்ன நம்ம கிட்ட காசு இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிரும்க்கா. அதனால தான் என் மண்டை வெடிக்கிற மாதிரி இருக்குது. நான் இதை தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், என்ன பண்ணுறது காசுக்காகன்னு. நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான். சரி விடு, காசு தானே, நான் நூறு நாள் வேலையில போயிட்டு சம்பாரிச்சு காசு எடுத்துன்னு வரேன். நடக்கிறத பேசுக்கா, சும்மா இரு, தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. என்னம்மா இதே நான் எதனா ஒரு யோசனை சொன்னா கூட தேவையில்லாதது பேசுறேங்கிற. சரி, நீ தேவையுள்ளதா எதனா பேசு பாப்போம். இங்க பாருக்கா, நான் ஒரு முடிவு பண்ணிருக்கிறேன். என்னது அது? பாருக்கா, நான் அந்த சௌந்தரி அம்மாக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்க புருஷனை பத்தின ஒரு பெரிய ரகசியம் எனக்கு தெரியும், அந்த விஷயத்தை பத்தி நான் சொல்லணும்னா நீங்க எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் காசை வாங்கிக்கிறேன். அந்த பொம்பளை கிட்ட அந்த அம்மா புருஷனை பத்தி சொல்ல போறேன். ஐயோ அலமேலு வாயை மூடு, ரோசம்மா காதுல எதனா ஊந்துச்சுன்னு வையே நம்மள உண்டுலன்னு பண்ணிடும். நீ என்ன நீ தேவையில்லாத இதெல்லாம் பண்ணின்னு கிடக்குற? நேத்தெல்லாம் ரோசம்மா என்ன சொல்லிச்சு? இந்த விஷயத்தை பத்தி மூச்சு விடக்கூடாதுன்னு தானே சொல்லிச்சு. என்ன அலமேலே நீ பண்ணிக்கிட்டு இருக்க வேலையை? பாருக்க, அந்த அம்மாக்கெல்லாம் பயந்துகிட்டு இருந்தான்னு வைங்களேன், நம்ம பழப்பு ஓடாது. நீ கொஞ்சம் அமைதியா இரு. இந்த வீடு இல்லைன்னா இன்னொரு வீடு, நம்ம வேற வீட்டுக்கு கூட வாடகைக்கு போய்க்கலாம். ஆனா நான் போனை பண்ணி காசு கேட்க தான் போறேன். பத்து லட்சம் என்ன, அந்த அம்மா புருஷனை பத்தி அந்த அம்மா தெரிஞ்சுக்கணும்னா இருபது லட்சம் ரூபாய் கூட கொடுக்கும் நான் கேட்டா. நான் பாத்துக்கிறேன், நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
ஓ இருபது லட்சம் கேப்பியோ? இருபது லட்சம் எங்க போனை போட்டு கேளு பாப்பா அவகிட்ட.
வந்துட்டியா ரோசே? வா வா, வந்து உட்காரு வா.
வாயை மூடு, நீ கொஞ்ச நேரம் எதுவும் பேசாம இரு. நேத்து நான் அவ்வளவு தூரம் சொல்லியும் நீ அவளுக்கு போனை பண்ணி பேச போறேன்னு நான் சொல்றேன். அதுவும் இருபது லட்சம் ரூபாய் வேணுமா உனக்கு? இருபது லட்சம் போனை பண்ணி கேளு. அவ இருபது லட்சம் இல்ல, இருபது ரூபாவை கூட கொடுக்க முடியாத நிலைமையில தான் உட்காந்துன்னு கிடக்குறா இப்போ. போனை பண்ணி கேட்டு பாரு.
இங்க பாருங்க, தேவையில்லாததெல்லாம் பேசாதீங்கன்னா. அவங்க எவ்வளவு பெரிய பணக்காரங்க, அவங்க குடும்பமே பரம்பரை பரம்பரையா பணக்கார குடும்பம்னு எல்லாம் வேற சொன்னாங்க. அவங்க கிட்ட எல்லாம் காசு இல்லாமலாம் இருக்காது. நீங்க கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, நான் பாத்துக்கிறேன் என் வேலையை.
என்ன சொன்ன? பரம்பரை பணக்காரியா? யாரு அவள? சரியான கதை தான்
ரோசம்மா. உண்மையிலேயே அவங்க பணக்காரங்க தானே ரோசம்மா? என்ன இன்னும் எப்படி சிரிக்கிற?
சரி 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 சரி, பணக்காரங்களாவே இருந்துன்னு போட்டோம். அவ வரலாறு என்னன்னு நான் சொல்றேன், கொஞ்சம் குந்துங்க. சொல்ல வேணான்னு தான் பார்த்தேன், ஆனா இப்ப உங்களுக்கு தான் எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சுல்ல, அப்புறம் என்ன எல்லாத்தையும் சொல்றேன், குந்துங்க அக்கால தங்கச்சியும்.
நான் சரசம்மா உப்புமா செஞ்சுக்கிட்ட போல இருக்குது காலையில. ஆமா ரோசே, நான் தான் செஞ்சேன். கடலப்பருப்பு உளுந்தெல்லாம் போட்டு நல்லா செவக்க வறுத்து செஞ்சுட்டுக்கிறேன். உனக்கு ஒரு தட்டு போட்டு கொடுக்கட்டா சக்கரை தூவி? இப்ப இது ரொம்ப முக்கியம் இல்ல, எவ்வளவு பெரிய விஷயத்த அவங்க சொல்ல வந்திருக்கிறாங்க, உப்புமாவை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஏங்க நீங்க விஷயத்த சொல்லுங்க முதல்ல.
அதுவும் சரிதாம்மா, அதுவும் சரிதாம்மா. உன் இருபது லட்சத்துக்காக நீ போராடிக்கிட்டு இருக்க, உனக்கு உப்புமாவா முக்கியம்? இங்க பாரு சரசம்மா, நீ உப்புமாவை எனக்கு அப்புறமா போட்டுக்கிடு, ஃபர்ஸ்ட் கதையை முடிச்சிடலான்னா.
ஆ சரி சரி, அப்ப ரெண்டு பேரும் ஒன்னாவே சாப்பிடுவோம் தோஸ்தே.
ஆ சரிதான் சரிதான்.
சரி போதும், நீங்க சொல்லுங்க, அவங்கள பத்தி ஏதோ சொல்லணும்னு நீங்களே சொல்லுங்க.
இங்க பாருங்க, நான் சௌந்தர்யாவை பத்தி சொல்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த ரோசம்மா யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஊர்லயே பிறந்து வளர்ந்து வயசாகி வாழ்ந்துகிட்டு இருக்க ஆள் நான். நான் சொல்றது எல்லாமே உண்மைதான். எனக்கு இந்த ஊர்ல இருக்கிற எல்லாரோட கதையும் தெரியும். அதனால நான் சொல்றது உண்மையா பொய்யானெல்லாம் நீங்க ரெண்டு பேரும் ஆராய்ச்சி பண்ணின்னு இருக்க வேணாம். நான் என்ன சொல்றேனோ அதுதான் உண்மை, புரியுதா?
எனக்கு தெரியும் தோஸ்தே, நீ உண்மையை தான் சொல்லுவேனே.
ஆ உனக்கு தெரியுது, ஆனா உன் தங்கச்சிக்கு தெரிய மாட்டேங்குதே. இங்க பாரு மேல மேலே நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கோங்க. நான் இந்த ஊர்லயே பிறந்து வளர்ந்த ஆளு. அதுவும் இல்லாம நான் பொய்யெல்லாம் பேச மாட்டேன், எனக்கு அதுக்கு அவசியமும் இல்லை. தேவைக்கு பேசுவேன் அவ்வளோதான். ஆனா இந்த விஷயத்துல பேசணும்னு எனக்கு ஒன்றும் கிடையாது, இதுல எனக்கு ஒரு லாபமும் கிடையாது, அது உங்களுக்கு நல்லா தெரியும்.
அதெல்லாம் என்னால புரிஞ்சுக்க முடியும், நீங்க விஷயத்த சொல்லுங்க.
ஆ சொல்றேன் கேட்டுக்க. இந்த சௌந்தர்யா நீ நினைக்கிற மாதிரியே பரம்பரை பணக்காரி எல்லாம் கிடையாது.
என்ன ரோசு சொல்ற, மெய்யாலுமா?
ஆமா சரசம்மா சொல்றேன் கேளு. அவங்க குடும்பமே ஒரு காலத்துல இந்த ஊர்ல பஜ்ஜி போண்டா வித்து தான் பொழப்ப ஓட்டினாங்க.
என்னங்க சொல்றீங்க, பஜ்ஜி போண்டா வித்தாங்களா?
பஜ்ஜி போண்டா மட்டும் இல்ல, மசாலா வடை மெது வடைன்னு எல்லாத்தையும் வித்தாங்க. இப்போ உனக்கு அதான் முக்கியம், அவ பணக்காரி இல்ல, அவ்வளவுதான்.
ஐயா என்னங்க சொல்றீங்க நீங்க?
ஆமாம்மா, அவ ஒன்றும் பணக்காரி கிடையாது. அவளுக்கு அந்த நகை, புகழ், பேரு, பணம், அது லொட்டு லொசுக்குன்னே அந்த காரு, பொங்கலா வீடு, அந்த chennai யில கட்டி வச்சுக்கிறாள் பெரிய வீடு, இது எல்லாத்துக்கும் காரணம் பத்மநாபன் தான். அவன் காசுல தான் அவன் வாழ்ந்துன்னு கிடக்குறான் சொகுசா.
சரி அந்த அம்மாவை விடுங்க, அவங்க பரம்பரை பணக்காரங்களாம் கூட இல்லாம போட்டோம், ஏதோ அவங்க எங்ககிட்ட அப்படி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா உண்மையிலே அந்த அம்மா பாவம் தானே, அந்த அம்மாவோட புருஷன் அந்த அம்மாக்கு பண்ணது துரோகம் தானே. என்னதான் இருந்தாலும் அந்த சுகன்யா வந்தாலும் ரெண்டாவது நேரமா கல்யாணம் பண்ணிருக்க கூடாது இல்ல. கல்யாணத்தையும் பண்ணிட்டு புள்ளியையும் பெத்துட்டு இத்தனை வருஷமா மறைஞ்சு இருந்து வாழ்ந்துகிட்டு இருக்கான் பாருங்க அந்த ஆளு.
இது அவ பாவமா? ஏம்மா ஒன்றும் தெரியாமலாம் பேசின்னு கிடக்காதம்மா. சொல்ல போனா அந்த சுகன்யா தாம்மா பாவம். அவ ரொம்ப அப்பாவி. அவ வாழ்க்கைய கெடுத்து நாசமாக்கினவளே அந்த சௌந்தர்யா சனியன் தான்.
என்ன ரோசு சொல்ற? அதான் இந்த சுகன்யா பத்மநாபனை கல்யாணம் பண்ணிக்கின்னு ரகசியமா வாழ்ந்துக்கின்னு தானே வரா, அப்புறம் எப்படி சௌந்தர்யா வந்து சுகன்யா வாழ்க்கையை கெடுத்தாங்கிற?
நீ சொன்னதுலயே பதில் இருக்குது சரசம்மா. பத்மநாபனும் சுகன்யாவும் ரகசியமா தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் யார் காரணம்? இந்த சௌந்தர்யா தானே. அவ மட்டும் குறுக்குல வராம இருந்திருந்தா அவங்க எதுக்கு ரகசியமா வாழணும்?
ஏங்க நீங்க எவ்வளவு சொன்னாலும் இந்த விஷயத்தை நியாயப்படுத்தவே முடியாதுங்க. அவங்க என்னதான் ரகசியமா வாழ்ந்தாலும் அவங்க புருஷன் புள்ளன்னு நல்லா சந்தோஷமா தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த சுகன்யாங்கிறவங்க. ஆனா சௌந்தர்யா அப்படி இல்லை, தனி வீட்டுல அவ்வளோ பெரிய வீட்டுல தனியா இருக்கிறாங்க. அந்த ஆள் அந்த வீட்டுல போய் தங்கவும் மாட்றான். அவங்க பெத்த புள்ள ராகுல் அவங்க வீட்லயா இருக்கிறான், அவங்க மேலேயா பாசம் காட்டுறான், ஷில்பா மேல தானே பாசம் காட்டுறான்.
ஆ சரியா தான் சொல்றேன். ஆனா அவ்வளோ பெரிய வீட்டுல அவ தனியா இருக்கிறான்னா பண்ண பாவம் சும்மா விடுமா என்ன? அதனால தான் தனியா கிடக்குறா. பத்மநாபன் ஏன் அந்த வீட்டுல போய் வாழ மாட்றான்? பொண்டாட்டி சரியா இருந்திருந்தா அவன் மேல அவ கொஞ்சமாவது பாசம் காமிச்சிருந்தா கண்டிப்பா சுகன்யா பக்கம் திரும்பியே பார்த்துருக்க மாட்டான். அதே மாதிரி தான் அந்த புள்ள ராகுலும். அந்த ராகுல பையன் மேல அந்த பொம்பளை கொஞ்சமாவது பாசம் காமிச்சுதா? பெத்துட்டா மட்டும் அம்மா வயிற முடியுமாம்மா? பெத்த குழந்தைய பால் ஊட்டி சீராட்டி பாடம் சொல்லி கொடுத்து நல்லது கெட்டதெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கணும். அவ அந்த மாதிரி ஒரு கருமுத்தியம் பண்ணது கிடையாது. சில்பா தான் தூக்கிட்டு வந்து அந்த புள்ளிய வளர்த்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து வளர்த்தா. அதனாலதான் சில்பா மேல உயிரா இருக்கிறான் அந்த பையன்.
ரோசம்மா அந்த மாதிரி என்ன பாவம் பண்ணிச்சு ரோசம்மா?
ஒன்னா ரெண்டா எவ்வளோ பாவம் பண்ணிருக்கிறா. அந்த பத்மநாபன் அவ எப்படி கல்யாணம் பண்ணா தெரியுமா?
சொல்லு ரோசே, நீயும் ரொம்ப நாளா சொல்லின்னு கிடக்குற, அவ கேவலமான முறையில தான் கல்யாணம் பண்ணா, கேவலமான முறையில தான் கல்யாணம் பண்ணா நீ அப்படி என்னத்தை தான் கேவலமா பண்ணா அவ?
சொல்றேன் நல்லா கேட்டுக்கோங்க. ஆனா இந்த அசிங்கத்தை சொல்றதுக்கு வாய் கூசுது. ம்.
இந்த பத்மநாபனுக்கு கொஞ்சம் குடிக்கிற பழக்கம் இருக்குது. அந்த காலத்தில் அவன் ஃப்ரெண்டுங்களோட உட்காந்து குடிக்கிறது உண்டு. இப்போவும் அப்படிதான் பண்ணுறானுங்க, அந்த காலத்துலேயும் பண்ணியிருக்கிறானுங்க. அப்படிதான் ஒரு நாள் குடிச்சு போட்டு வீட்டுக்கு வர வழியில் இந்த சௌந்தர்யாவோட அண்ணன் என்ன பண்ணியிருக்கிறான், பத்மநாபனை வழி மறிச்சு உட்கார மச்சான் நாமளும் கொஞ்சம் சரக்கு அடிக்கலான்ட்டு அவனுக்கு இன்னும் கொஞ்சம் சரக்கை ஊற்றி கொடுத்து அவனை போதைக்கு தலைக்கு ஏற வச்சு அவனை மட்டையாக்கி இருக்கிறான். மட்டையான பத்மநாபனை அப்படியே தூக்கின்னு போயிட்டு சௌந்தர்யாவோட வீட்டில் வச்சு பூட்டிட்டு இருக்கிறான். அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்ன, அண்ணனும் தங்கச்சியை சேர்ந்துக்கிட்டு பத்மநாபனை அந்த வீட்லயே ஒரு நாள் ஃபுல்லாக தங்க வச்சுட்டு அவ்வளோதான், பெருசாக ட்ராமாவை போட்டுட்டாங்க. தங்கச்சி வாழ்க்கையை கெடுத்துட்டானே அண்ணன் வேற ஒரு பக்கமும், ஐயோ என் வாழ்க்கையை கெடுத்துட்டானே, என்னை கற்பழிச்சிட்டானே, என்னை சீரழிச்சிட்டானே இந்த அம்மா ஒரு பக்கமும் மாறி மாறி ட்ராமாவை போட்டு அவனை கல்யாணம் பண்ணிக்கிச்சு அந்த சௌந்தர்யா.
ஐயோ என்னங்க சொல்றீங்க, இதெல்லாம் உண்மையா?
பாரு, சும்மா உண்மையா பையனை கேட்டுன்னு இருந்தேன்னு ஏன் என்னத்தை தூக்கி அடிப்பேன்னு எனக்கே தெரியாது, இவ்வளோ சொல்லின்னு கிடக்குறேன். அதுவும் இல்லாம ஒருத்தி உயிருக்கு உயிரா ஒருத்தன் காதலிச்சிருக்கிறான்னா இன்னொருத்திக்கிட்ட எப்படிம்மா போவான்? ஐயா எனக்கு வாயில நல்லா வந்துட போகுது, எதனா அசிங்கமா சொல்லிட்டேன். அதான் சுகன்யா உயிருக்கு உயிரா காதலிச்சுக்கிட்டு இருந்தான்னு சொல்றல, குறுக்குல பூந்தவம்மா இவ. இதுக்கு மேல என்னத்தை தெளிவா சொல்றது உனக்கு? ரோச ரோசா கோவப்படாத ரோசா, டென்ஷன் ஆகாத டென்ஷன் ஆகாத. பின்ன என்ன சரசம்மா வாய் மூடி நிற்கு சொல்லுவோம் தங்கச்சிய, காசு வாங்கிச்சுங்கிறதுக்காக இவ்வளோ விசுவாசமா கிடக்குது அது. சை.
சரி சரி விடு, நீ கோவப்படாத. அதான் அவ அந்த பொம்பளை அவனை கல்யாணம் பண்ணிக்கினால, அப்ப அந்த பொம்பளையோடயே வாழ்ந்துட வேண்டியது தானே. ரெண்டாம் தரமா எதுக்கு அந்த சுகன்யாவை கட்டினா? வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு அந்த சௌந்தர்யா கூடவே இந்த பத்மநாப வாழ்ந்து தொலைய வேண்டியதானே.
ஏன் பேசுவேன், அவன் அவனுக்கு வந்தா தானே தெரியும் அதோட வலியெல்லாம். தப்பே பண்ணாம ஒருத்தன் எல்லா தப்பையும் பண்ணதா ஏத்துக்கிட்டு அவ கழுத்துல தாலியையும் கட்டிட்டு அவ கூட வாழ்றதுக்கும் முயற்சி பண்ணி தோத்து போய் மனசு உடஞ்சி போய் சாவுற நிலைமையில தான் சுகன்யாவை கல்யாணம் பண்ணான். போதுமா?
ஐயோ சாவறதுக்கு போனானா?
பின்ன அந்த பேய் கூட வாழ்ந்தா சாவறதுக்கு போகாம சர்க்கஸுக்கா போவாங்க? சும்மா இரு சரசம்மா. அவனை கல்யாணம் பண்ணதே அவன் பணத்துக்காக தான். அவங்க வீடு நல்ல பெரிய பணக்கார வீடு, அதனால தான் கொக்கி போட்டாங்க அண்ணனும் தங்கச்சியும். கொக்கி போட்ட மாதிரியே கல்யாணம் பண்ணா. கல்யாணம் பண்ண அவ சந்தோஷமா வாழ வேண்டியதானே, வாழவே கிடையாது. அந்த ராகுல பெத்ததை தவிர அவ ஒன்னுத்தையும் பண்ணல அவன் கூட சேர்ந்து.
என்னங்க சொல்றீங்க?
அவ கேடு கெட்டவமா, அந்த கேடு கெட்டவளால ரெண்டு பேரோட வாழ்க்கை வீணா போச்சு. ஒரு பக்கம் பத்மநாபா அவன் வாழ்க்கையில நிம்மதியாவே வாழல, ரெண்டாவது சுகன்யா இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டு மனசு உடஞ்சி போய் அவ அவ்வளவுதான், அவ அவளாவே இல்லை, அவ அப்படியே உடஞ்சி போய் ஒடுங்கி போய் வீட்டோட அடங்கி நின்றுட்டான். அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் அவளுக்கு எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணாங்க. ஆஹ அவ ஒத்துக்கலையே, நான் காதலிச்சவனை தவிர யாரையும் கல்யாணம் பண்ண முடியாது, எனக்கு இதுக்கு மேல கல்யாணமும் வேணாம், நான் அவன் நினைப்பிலே வாழ்ந்துருவேன்னு தனியா நின்னா அவ. ஆனா அவங்க வீட்டு ஆளுங்கெல்லாம் அவளை போட்டு அவ்வளோ டார்ச்சர் பண்ணி கொடுமைப்படுத்தி கல்யாணம் பண்றதுக்கு ஃபோர்ஸ் எல்லாம் பண்ணாங்க. அவ எதுக்கும் ஒத்து வரல. அதனால வீட்டை விட்டு அவளை வெளியே துரத்துனாங்க. பெத்த பொண்ணுன்னு கூட பார்க்காம அநியாயம் பண்ணாங்க அந்த குடும்பமே சேர்ந்து. அவளும் ரோட்டுக்கு வந்து நின்று ஐயோ ரொம்ப கொடுமை அதெல்லாம். அந்த பொண்ணு தனியா நின்னா அஞ்சு வருஷம் அவ தனியா கஷ்டப்பட்டா, வேலைக்கு போனா,
எவ்வளோ பாடுபட்டா அவ. இதே ஊர்ல எல்லாத்தையும் பார்த்தவன் நான், அதனால எனக்கு நல்லா தெரியும். அவளை பத்தி மட்டும் இன்னொரு தடவை யாரும் தப்பா பேசிடாதீங்க, அவளை தான் நான் சொல்லுவேன். கொடுமை தாங்க இதெல்லாம்.
சொன்னல, அவ ரொம்ப கேவலமானவ, ரொம்ப கொடூரமானவ. அவ ஆளு நல்லா பாக்குறதுக்கு தான் மினுக்கின்னு சுத்துவா, ஆனா உள்ள ஃபுல்லா அழுக்கு அவ. சுகன்யா தங்கமானவ, பத்மநாபனும் ரொம்ப தங்கமானவன் தான். ரெண்டு பேரோட வாழ்க்கையையும் வீணடிச்சதே அந்த சௌந்தர்யா சனியன் தான்.
ஐயோ, இப்படி கூடவா இருப்பாங்க உலகத்துல?
இருக்குதே, அது கூட தானே நீங்க ரெண்டு பேரும் நல்லா ஓரவாடின்னு இருக்கிறீங்க, ஃபோனை பண்ணி காசெல்லாம் வாங்குறீங்க. எனக்கு தெரியாத நீங்க பண்ற வேலையெல்லாம்? அப்படிப்பட்டவகிட்ட தான் ரெண்டு பேரும் சோம்படிச்சுன்னு கிடக்குறீங்க. உன் தங்கச்சி பித்தளை குண்டா அண்ணான்ல இருந்து எல்லாத்தையும் தூக்குது.
ஏ என்ன அப்படி சொல்லாத ரோசே, நான் இனிமேல் அந்த பொம்பளை கூட பேச்சு வார்த்தையை வச்சுக்க மாட்டேன். நான் இங்கே நூறு நாள் வேலைக்கு போயிட்டு சம்பாதிக்க போறேன். அந்த பொம்பளை கிட்ட இருக்கிற காசே எனக்கு வேணாம்.
நல்ல முடிவு தான் எடுத்துருக்கிற. நானே உன்னை வேலையில சேர்த்து விடுறேன். ஆனா நீ ஒன்று சொன்ன பத்தியா, அந்த பொம்பளை கிட்ட இருக்கிற காசே உனக்கு வேணான்னு. இனிமேல் நீ கேட்டாலும் கிடைக்காது. அவளே வெறும் கையை நக்கின்னு கிடக்குறா.
என்னங்க சொல்றீங்க?
பதறாத பதறாத, விஷயத்த சொல்றேன் கேளு. இந்த மணிமேகலை பொண்ணையும் நந்தினியையும் ஆக்சிடென்ட் பண்ணதே சௌந்தர்யாதாங்கிற விஷயம் பத்மநாபனுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் அவளுக்கு மாசம் மாசம் கொடுக்க வேண்டிய காசு எல்லாத்தையும் கட்டு பண்ணி விட்டுட்டான். கட்டு.
அந்த மாதிரி ஆக்சிடென்ட் பண்ணிச்சா அந்த புள்ளைங்கள?
ஆமாம்மா, அதனால தானே எரியிறதை புடுங்கிட்டா கொதிக்கிறது தன்னால அடங்கிரோங்கிற மாதிரி பணத்தை புடுங்கிட்டான். பணத்தை வச்சுக்கிட்டு தானே அவ அவ்வளோ ஆட்டம் போட்டா. இனிமேல் எந்த பணத்தை வச்சு என்ன ஆட்ட முடியும்? கையை மட்டும்தான் ஒழிச்சு நக்க முடியும்.
ஐயோ, அப்ப இனிமேல் அந்த அம்மா கிட்ட இருந்து எங்களுக்கு எந்த பணமும் கிடைக்காதா?
நீ என்ன சொன்னாலும் நம்ப மாட்ட போல இருக்குதே. சரி, நீ தான் அந்த அம்மாக்கெல்லாம் ஏகப்பட்ட வேலையை பார்த்து கொடுத்துருக்கல, ஃபோனை பண்ணி எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய், வேணாம், ஆயிரம் ரூபாய்லாம் ரொம்ப கம்மியாயிடும், அந்த அம்மா அனுப்பிச்சாலும் அனுப்பிச்சிரும். நீ என்ன பண்ண, எனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய் வேணும்னு ஃபோனை போட்டு கேளு.
கண்டிப்பாங்க கேட்க தான் போறேன். நீங்க சொன்னாலும் சொல்லலனாலும் நான் கேட்க தான் போறேன்.
ஆ கேளு கேளு. ஏய், இங்கே நின்று கேளு, உள்ளெல்லாம் போகக்கூடாது.
ஃபோன் எடுத்துன்னு வர இருங்க.
ஆ ரைட்டு ரைட்டு. ரோசே வா, நம்ம உப்புமா சாப்பிடுவோம். இரு சரசம்மா, அந்த காமெடியும் பார்த்துட்டு பொறுமையா உட்காந்து சாப்பிடலாம்.
சரிதான் போ.
இதோ பாரு, இதோ பாரு, உன் தங்கச்சி வந்துச்சு பாரு. என்ன அலமையில லைனு போதா?
இருக்கா ஒரு நிமிஷம், ரிங்கு போயின்னு இருக்குதே.
ஆ போட்டான் போட்டான்.
எடுத்துட்டாங்க. ஆ ஹலோ, ஆ நான் அலமேலு பேசுகிறேன். எப்படிங்க இருக்கீங்க?
ஏ, அவ எப்படி இருப்பா? நாசமால போயிருப்பா.
கொஞ்சம் சும்மா இருங்களேன்.
சரி சரி, நீ பேசு.
ஆ சொல்லுங்கங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான்லாம் நல்லா தான் இருக்கேன். நீங்கள் என்ன திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கீங்க? வேற ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப நாள் ஆச்சுல உங்ககிட்ட பேசி, அதனால தான் கால் பண்ணேன். ஓ அப்படியா, சரி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் அக்கா எப்படி இருக்காங்க? ஆ பரவாயில்லைங்க, ஏதோ போகுது வாழ்க்கை. என்ன இவ்வளோ சலிப்பு, எதனா ஆச்சா என்ன? உங்கள் மருமகளால் உங்களுக்கு எதனா பிரச்சனையா மறுபடியும்? ஆ அந்த குண்டச்சியால் எனக்கு என்னைக்கு தான் பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கு. ஆனால் எனக்கு இப்போ அது விஷயம் இல்லைங்க. நான் ஃபோன் பண்ணதே உங்ககிட்ட உதவி கேட்கலான்னு தான். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் உதவியாக இருக்குங்க. எனக்கு மாதம் மாதம் என் புள்ளியும் காசு தரதில்லை, அதான் கொஞ்சம் நெருக்கடியாக இருக்குது. ஒரு ஒரு லட்சம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும். ஓ அப்படியா, ஒரு லட்ச ரூபாய் போதுமா? நான் நினச்சேங்க நீங்கள் ரொம்ப தங்கமானவங்க, உதவி பண்ணுவீங்கன்னு.
எனக்கு இப்போதைக்கு ஒரு அஞ்சு லட்சம் தேவைப்படுது. ஆனா ஒன்று கொடுத்தா போதுங்க இப்போதைக்கு. போதுமா? ஆ போதுங்க. நேரில் வந்து வாங்கிக்கிட்டுமா இல்லை ஃபோன்லேயே அனுப்பி விட்றீங்களா? நேர்லயே வந்து வாங்க, அப்பதானே உனக்கு நல்லா கொடுத்து அனுப்ப முடியும். என்னங்க நீ வா போன்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்ன உன் மூஞ்சிக்கெல்லாம் வேற எப்படி பேசுவாங்களா? நேரில் வந்து வாங்குறியா? நேரில் வா, நல்லா கொடுத்து அனுப்புறேன் செருப்புலேயே நாலு. அங்க பாரு சரசம்மா, உன் தங்கச்சி முகமே மாறிடுச்சு. அந்த கேடு கேட்டவ காசு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டா போல. பாருங்க, ஓவரெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. மரியாதை மரியாதை ரொம்ப முக்கியம் சொல்லிட்டேன். என்ன நீ போனை பண்ணி உரிமையா ஒரு லட்சம் வேணும்னு கேட்கற? நீ கேட்கறப்பெல்லாம் காசு தூக்கி நீட்டுறதுக்கு நான் பேங்கா நடத்தின்னு வரேன். அதே பேங்க்ல நீ காசு போட்டீங்கன்னா தான் உனக்கு காசு கிடைக்கும். நீ என்கிட்ட நான் காசை கொடுத்து வச்சிருக்கிற, கொடுத்து வச்ச மாதிரில கேட்கறேனுமா? கொடுத்து வைக்கல தாங்க. ஆனா இத்தனை நாள் நீங்க அப்படித்தானே காசு கொடுத்துட்டு இருந்தீங்க. நீங்க சொன்ன வேலையெல்லாம் செஞ்சதுனால தானே எங்களுக்கு காசு கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு கொஞ்சம் நஞ்ச வேலையை பார்த்துருக்குறோம் நாங்க. எவ்வளோ வேலையை பார்த்துருக்குறோம். அவ்வளோ வேலையை பார்த்ததும் இல்லாமல் நாங்கள் அவ்வளோ அசிங்கப்பட்டிருக்கோம், அவ்வளோ அவமானப்பட்டிருக்கோம். அதுக்கெல்லாம் நீங்கள் நான் கேட்குறப்பெல்லாம் காசு கொடுத்து தாங்க ஆகணும். பாரு, நீ செஞ்ச வேலைக்கெல்லாம் காசு கொடுத்து பைசல் பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கு மேலே என்கிட்ட காசு பணம்னு வந்து நின்னீங்கன்னு வையேன், அசிங்கப்பட்டு போயிடுவீங்க, அவ்வளோதான். பாரு, ரொம்ப ஓவரெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. நீ பண்ண கேடு கெட்ட வேலையெல்லாம் உன் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட போட்டு கொடுத்துட்டு வையே, அவ்வளோதான். உன் மான சந்தி சிரிச்சிடும் சொல்லிட்டேன். ஒழுங்கு மரியாதை நான் கேட்குற காசு கொடு. என்ன மிரட்டுறியா? இங்க பாரு, உன்னை மாதிரி நிறைய ஆளை பார்த்துட்டேன் நானே. வேலையை பார்த்துட்டு போ. காசு கொடுக்கலன்னு தான் குறைக்கிறியா? அதானே நாயங்களாச்சே நீங்களாம் தான். காசு நான் கொடுக்குற வரைக்கும் என் காலையே சுற்றி வந்து நக்கி நக்கி தின்ன ஆளுங்க. இப்போ கூட நான் கொடுத்த காசுல தான் உங்கள் வீட்டில் நக்கி தின்னுக்கிட்டு இருக்கீங்க. காசு கொடுக்க முடியாதுன்னா நீ சொன்னதெல்லாம் நான் செஞ்சேன், அதையெல்லாம் நான் வீட்டில் போட்டு கொடுப்பேன்னு சொல்கிறேன். ஏச்சி பா, என்ன வேணாலும் பண்ணு. என் தகுதி என்ன, என் அந்தஸ்து என்ன, ஆனால் அதையெல்லாம் பார்க்காம உங்கள் லெவலுக்கு இறங்கி வந்து உங்ககிட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சுக்கிட்டேன் பத்தியா, என்ன சொல்லணும்? அதானே, நாயை கழுவி நடு வீட்டில் வச்சாலும் அது பீய தின்னதான் போகணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆளுங்க நீங்கள்லாம். உங்ககிட்ட பேசுனதும் பழகுனதும் நினைச்சாலே எனக்கு அருவருப்பா இருக்குது. ஐயோ, அதோ பாருடா, தகுதி அந்தஸ்தை பத்தி பேசுற ஆளை பாரு நல்லா. ஏ, நீ எல்லாம் பஜ்ஜி போண்டா வித்த ஆளு தானே உன் அண்ணனோட சேர்ந்து. உன் குப்பையெல்லாம் எனக்கு தெரியும், உன் வரலாறு குப்பையெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். என்கிட்டலாம் வச்சுக்கினேன்னு வெய்ய கிழிச்சு விட்டுருவேன். ஏய், என்ன சொல்ற என்ன சொல்ற நீ? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உனக்கு யார் சொன்ன அப்படியெல்லாம்? நான்லாம் பரம்பரை பண்ணக்கறி. அம்மா, நீ பரம்பரை பருப்பு தான், போய் மற்றவங்க கிட்ட சொல்லு. நான்லாம் நம்ப மாட்டேன் இனிமேல்ட்டு. உன் வண்டவாளை தான் தண்டவாளை ஏறிடுச்சுல. என்ன பேசுறீங்க என்ன பேசுறீங்க நீங்க? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்ககிட்ட யாருன்னா எதனா தப்பா சொல்லியிருப்பாங்க. பாருக்கா, இப்ப பேசுற மரியாதையா? இவ்வளவு நேரம் நீ வா போனா இப்ப நீங்க வாங்கன்றா. இதுலயே தெரியல இவ லட்சணம். இவ எல்லாத்தையும் பண்ணிருப்பாக்கா. அந்த பத்மநாபனை கூட இவ குறுக்கு வழியில தானே கல்யாணம் பண்ணிருக்கிறா. திருட்டு பொம்பளைக்கா இவ. இவகிட்ட போய் பேச்சு வச்சுக்கிட்டோம் பாரு. ஐயோ, என்ன சொல்லணும்க்கா? ஐயோ, என்ன ஒண்ணு விடாம எல்லாத்தையும் சொல்றா? ஏ அசிங்க பிடிச்சவளே, லைன்ல இருக்கிறியா இல்லையா நீ? இங்க பாருங்க அலமேலு, உங்களுக்கு யாரோ எதையோ தப்பா சொல்லியிருக்கிறாங்க. நீங்க தேவையில்லாததெல்லாம் பேசாதீங்க. உங்களுக்கு காசு தானே வேணும், நான் ரெடி பண்ணி தரேன். மற்றபடி நீங்கள் யார் எதனா சொன்னால் அதெல்லாம் நம்பாதீங்க. அப்படி வா வழிக்கு. ஆனால் எனக்கு இந்த ஒரு லட்சம்லாம் வேணாம், எனக்கு இருபது லட்ச ரூபாய் வேணும். ஏன்னா நான் ஒன்றும் இந்த காசு சும்மாலாம் கேட்கல. நாளை பின்ன எனக்கு எதனா போலீஸ் கேஸ் ஆச்சுன்னா நான் அதுலேருந்து வெளியே வரணும்ல, அதுக்கு எனக்கு காசு தேவைப்படும்ல. இந்த நந்தினியையோ மணிமேகலையோ நீ ஆக்சிடென்ட் பண்ணணும்னு சொன்னல, அதுக்கு நான் தானே இந்த ஊர்ல இருந்து உதவி பண்ணேன். அந்த டிரைவருக்கு நான் தானே வழியெல்லாம் காமிச்சு விட்டேன். அவங்க வீடு எங்கே இருக்குது, அந்த பொண்ணுங்க எப்படி போயிட்டு வருவாளுங்கன்னு எல்லாத்தையும் நான் தானே சொன்னேன். நாளை பின்ன அவன் மாட்டிக்கினானா என்னையும் இல்லை கை காட்டி விடுவான். அப்போ கேஸ் ஆயிடுச்சுன்னா நான் அதுலேருந்து வெளியே வரணும்ல, அதுக்காகவே எனக்கு இருபது லட்ச ரூபாய் வேணும். அவ்வளோதான். இதுக்கு மேலே எனக்கு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. காசை ரெடி பண்ணிட்டு ஃபோனை பண்ணு, வந்து வாங்கிக்கிறேன். ஆனால் இந்த தடவை நான் சொல்கிற மாதிரி தான் நீ செய்யணும், இல்லைன்னு வெய்யு அவ்வளோதான். உன் விஷயம் எல்லாத்தையும் உன் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லுவேன். இந்த பொம்பளைக்கு எல்லா விஷயத்தையும் சொன்னது யாருன்னே தெரியலையே. பாத்தியாக்கா எப்படி பம்மிக்குன்னு ஃபோனை வச்சுட்டாவ? காசு கிடைச்சிரும்க்கா, இருபது லட்சம் கிடைச்சிரும். நம்ம ஒரு வீடே வாங்கிடலாம் சொந்தமா. ஏழை மேலே அந்த பிள்ளைங்களை ஆக்சிடென்ட் பண்ணதுல உனக்கும் பங்கு இருக்குதா? ஆமாக்கா, நான் தான் உதவி பண்ணேன். இல்லைன்னா எப்படி அந்த டிரைவருக்கு தெரியும் அந்த பொண்ணுங்க எந்த டைமுக்கும் வெளியே போயிட்டு வருவாளுங்கன்னு? நான் தான் எல்லாத்தையும் பார்த்து வச்சு சொன்னேன். அந்த டிரைவருக்கு வழி காமிச்சு விட்டதும் நான் தான். அதனால தான் கரெக்டாக ஆக்சிடென்ட் பண்ணான். அவளுங்க கை காலும் உடஞ்சுது. ஹாஸ்பிட்டலில் போய் தையல் போட்டுன்னு இருந்தாளுங்களே என்ன. பா பேசி பேசி தொண்டை தண்ணியும் வத்தி போச்சு. ஏங்க அந்த தண்ணியை கொஞ்சம் கொடுங்களேன், நானே கேட்கணும்னு நினைச்சேன். நல்ல வேளை நீங்களே எடுத்துட்டு வரீங்க.
தண்ணியா கேட்குற தண்ணியா இந்த வாங்கிக்கோ.
ஐயோ ஐயோ அம்மா, ஏங்க எதுக்குங்க இப்படி பண்ணீங்க? எதுக்குங்க சொம்பத்தி கடிச்சிங்க மூஞ்சில? ஐயோ அம்மா வலிக்குதே.
வலிக்குதா? சாவு. உன்னையெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. எவ்வளோ தைரியம் இருந்தா வயசு புள்ளைங்களை ஆக்சிடென்ட் பண்ண விஷயத்த இவ்வளோ சிரிச்சுக்கின்னு சொல்லுவ. அதுவும் உதவி வேற பண்ணிக்கிறல்ல நீ. என்ன கேடு கெட்ட பொம்பளையா இருப்ப நீ எல்லாம். உன்னையெல்லாம் சும்மாவே விடக்கூடாதே.
ஐயோ அடிக்கிறாங்களே, அக்கா காப்பாத்துக்கா, அக்கா காப்பாத்துக்கா.
துணைக்கு ஆளை கூப்பிடுற, காப்பாத்த வரவழிய சேர்த்து போலப்ப நானு.
ஐயோ ரோசே போதும் ரோசே, விட்டுரு ரோசே.
உன் மூஞ்சிக்காக பாக்குறேன், இல்லைன்னு வெய்ய இதை ரோட்ல இழுத்து போட்டு நல்லா நாலு அடி அடிச்சிருப்பேன். இன்னும் எப்படி பார்த்து போஸ் குத்துருக்குது பாரு. சீ ஏந்திரே.
விட்டுருங்க, தயவு செஞ்சு விட்டுருங்க. இனிமேல் நான் எதுவும் பண்ண மாட்டேன், விட்டுருங்க என்ன.
இதோட வாழை சுருட்டிக்கின்னு அடக்க உடக்கமா இரு, அதான் உனக்கு நல்லது. தேவையில்லாத விஷயத்துல தலையிட்டு ஏதாவது கோக்குமாக்கு வேலை பார்த்தேன்னு தெரிஞ்சதுன்னு வெய்ய அவ்வளவுதான். நான் உன்னெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேன். போயிட்டு நேரம் அந்த சிவகுமார் கிட்ட சொல்லிடுவேன். அவன் வந்து சம்பவத்தை பண்ணிட்டு போயிட்டே இருப்பான் சொல்லிட்டான். அவ்வளவுதான்.
ஏங்க தயவு செஞ்சு எதுவும் சொல்லிடாதீங்க. உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிற எதுவும் சொல்லிடாதீங்க. நான் எதுவும் பண்ண மாட்டேங்க இனிமேல்ட்டு.
ஆ, இதோட அடங்கி இரு. அதே மாதிரி அந்த பத்மநாபனை பத்தியும் சுகன்யாவை பத்தியும் நீங்க யாருக்கிட்டையும் மூச்சு விடக்கூடாது. உன் அக்கா யாருக்கிட்டையும் சொல்லாதுன்னு எனக்கு தெரியும். ஆனா நீ பணத்துக்கு ஆசைப்பட்டுக்குன்னு அந்த சௌந்தர்யா கிட்ட மட்டும் எதையாவது சொன்னேன்னு எனக்கு தெரிஞ்சுது, அடுத்த நிமிஷமே சிவகுமாரன்ட்ட போய் நிற்பேன். அவன் மூத்த பொண்ணை நீ தான் வாசல்ல வச்சு தொடப்பக்கட்டையில அடிச்சேங்கிற விஷயத்தையும் சொல்லுவேன். அவன் கடைசி பொண்ணு நந்தினியையும் அந்த வீட்டுக்கு மருமகளை வரப்போறா பாரு அந்த பொண்ணு மணிமேகலை, அவளையும் நீ தான் ஆக்சிடென்ட் பண்ணுன்னு சொல்லுவேன். அவ்வளவுதான். எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டான்னு வைய வந்து போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பான். யாரையும் பார்க்க மாட்டான் அவன்.
சத்தியமா நான் எதுவும் பண்ண மாட்டேங்க, விட்டுருங்க என்ன.
ஆமா ரோசே, ஆமா ரோசே, எதுவும் சொல்லாத அளவுக்கு நானும் பாத்துக்கிறேன். ஒழுங்கா இருக்கு சொல்லாதே. சரி நான் கிளம்புறேன். ஆ சரி ரோசே, உப்புமாவை சாப்பிடாமலே போறியா? உப்புமா சாப்பிட்டு வா. அடி பாவி அக்கா, அடி வாங்கி அடிபட்டு கிடக்குறேன், என்னை விட்டுட்டு அடிச்ச அந்த அம்மாவுக்கு உப்புமா வேணுமான்னு கேக்குது பேரு. என்ன ரோசே எதுவுமே சொல்லாம சிரிச்சுன்னு இருக்கிறேன்? நல்ல கடலப்பருப்பு உளுந்து இதெல்லாத்தையும் செவுக்க வறுத்து செஞ்ச உப்புமா நல்லா இருக்கும், சாப்பிட்டு பாரு. வேணாம் சரசம்மா, நீ கேட்டதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்னொரு நாள் வரேன், அப்போ செஞ்சு கொடு. நல்லா முந்திரி பருப்பெல்லாம் போட்டு செஞ்சு கொடுன்னே. இப்போ எனக்கு துண்டுற மூடு போயிடுச்சு, நான் வீட்டுக்கு போறேன். நான் போய் என் புருஷன் என்ன பண்றான்னு பார்த்துட்டு வரேன், என்ன அப்புறமா வரேன். சரி ரோசம்மா, இதெல்லாம் உனக்கே ஓவரா இல்லையாக்கா? அடிபட்டு கிடக்குறேன், என்ன பார்க்கறத விட்டுட்டு அந்த அம்மாவுக்கு உப்புமா வேணுமான்னு கேட்குறேன். உனக்கு இதெல்லாம் தேவைதான், நீயா வாங்கி விட்டுக்குனது தானே எல்லாம் அனுபவி. நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே கூட கேட்டேன், நல்ல கடலப்பருப்பு உளுந்தெல்லாம் செவுக்க போட்டு வறுத்துருக்கிறேனே உப்புமா வேணுமான்னு. நீ தானே பெருசா பேசின வேணான்னே. அனுபவி அனுபவி.